பால்டிக் கடலில் வச்சு ரஷ்யா தரப்புல இருந்து 20 போர்க்கப்பலை பயன்படுத்தி மிலிட்டரி ட்ரைனிங்கில் ஈடுபடுகிறார்கள் என்ற செய்திகள் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இதே மாதிரி தான் நாட்டோ தரப்புல இருந்தும் இந்த பால்டிக் கடலில் மிலிட்டரி எக்ஸசைஸில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. ஒரு பக்கம் நாட்டோ ஈடுபடுகிறார்கள், இன்னும் ஒரு பக்கம் ரஷ்யா ஈடுபடுகிறார்கள். சரி, நாட்டோ தரப்புல இருந்து இந்த மிலிட்டரி எக்ஸசைஸில் ஈடுபடுவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், நாட்டோக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போரானது வரும்போது ரஷ்யாவை அழிப்பதற்காண்டி தான் எப்படியான ட்ரைனிங்கில் நாட்டோ நாடுகள் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. அதுவும் ரஷ்யாவோட எல்லையில் இருக்கின்ற பால்டிக் சீல இப்படி ஒரு ட்ரைனிங்கில் ஈடுபடுகிறார்கள் என்று சொல்ல முடியும். சரி, அப்படியான ரஷ்யா ஏன் இதற்கான ட்ரைனிங்கில் ஈடுபடுகிறார்கள் என்று பார்த்தோம் என்றால், ரஷ்யாவும் நாட்டோக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வதற்கு, அதுவும் நாட்டோ ரஷ்யாவுக்கு எதிரான போரை ஆரம்பிக்கும் போது ரஷ்யா நாட்டோக்கு எதிரான பதிலடியை கொடுப்பதற்கும் அந்த தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்கான தான் இப்படி ஒரு எக்ஸசைஸில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. ஆகவே இவர்களோட நாட்டோவாக இருக்கட்டும் ரஷ்யாவாக இருக்கட்டும் இப்படி மாறி மாறி மிலிட்டரி எக்ஸசைஸில் ஈடுபடுவது மூலம் மிகப்பெரிய ஒரு போரானது வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக மாறி இருக்குன்னு சொல்ல முடியும். இப்போ நடக்கின்ற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது பால்டிக் சி வழியாக ரஷ்யாவோட கப்பல்கள், அது போர்க்கப்பலாக இருக்கட்டும் அல்லது கண்டெய்னர் ஷிப்பாக இருக்கட்டும், எதுவுமே போகக்கூடாதுன்று அதுக்கு தடை போடுவதற்கான நடவடிக்கையில் ஃபின்லாந்தாக இருக்கட்டும், நேட்டோவில் இருக்கிற நாடுகளாக இருக்கட்டும், அவர்கள் தொடர்ந்து நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டு இருக்காங்க. பட் ரஷ்யா தரப்பிலிருந்து அதுக்கு எந்த ஒரு வாய்ப்பையும் கொடுக்காமல் இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். எஸ்தோனியா தரப்பிலிருந்து ரஷ்யாவோட வணிக கப்பலை கைப்பற்ற நடவடிக்கையில் ஈடுபடும் போது அதுக்கு எதிராக ரஷ்யா தங்களுடைய பயிற்சியத்தை அனுப்பியிருந்தார்கள். இதன் மூலம் எஸ்தோனியாவோட கப்பல் போர்க்கப்பலாக இருக்கட்டும், நேவல் வெசலாக இருக்கட்டும், அதனைத்துமே திரும்ப போயிருந்தது. ரஷ்யாவோட ஒரே ஒரு ஃபைட்டர் ஜெட்டை பார்த்து பயந்து அவர்கள் திரும்ப போயிருந்தார்கள் என்று சொல்ல முடியும். இப்படி இந்த பால்டிக் கடற்பகுதியில் ரஷ்யாவுக்கு பிளாக்கேட்டை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கையில் நேற்று ஈடுபடுறது மட்டும் இல்லாமல் இந்த கடற்பகுதியில் தான் மிகப்பெரிய எக்ஸசைஸும் செய்கிறார்கள். ஆகவே பதட்டமானது இந்த பால்டிக் கடற்பகுதியிலே ரொம்ப பெருசாக மாற ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்ல முடியும். இப்படி இருக்கின்ற நாங்கள் சுமி பகுதிக்கு போனோம் என்றால், அதாவது உக்ரைனோட சுமி பகுதிக்கு போனோம் என்றால், இந்த சுமி பகுதியில் இருக்கின்ற உக்ரைனிய மக்களை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையில உக்ரைனோட அரசாங்கம் ஈடுபடுகிறார்கள் என்றும், இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த கட்டிடங்களை உக்ரைனோட ராணுவ வீரர்கள் இனி பயன்படுத்துவார்கள் என்று ரஷ்யாவோட செக்யூரிட்டி ஏஜென்சி தரப்புல இருந்து செய்திகளான வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. ரஷ்யா தரப்புல இப்படி சொல்வதில் இருந்து சுமி பகுதியில் இருக்கின்ற இந்த கட்டிடங்களை குறிவைத்து ரஷ்யா தாக்குதலை நடத்த போறாங்க என்பது தெளிவாக தெரியுது. ஏனென்றால் மக்கள் குடியிருப்பில் இருந்து மக்களை வெளியேற்றுகிறார்கள் என்று சொல்லிட்டு அங்கே உக்ரைனோட ராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த பகுதியில் இனி தாக்குதலை நடத்துவார்கள். இதே நேரத்தில் உக்ரைனும் மக்களை வெளியேற்றிட்டு அந்த கட்டிடங்களை ரஷ்யாவுக்கு எதிரான போருக்காண்டி பயன்படுத்துவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. பட் இப்படி மாற்றி மாற்றி சுமி பகுதியில் தாக்குதலை மேற்கொள்றதால இந்த சுமி பகுதியானது தரைமட்டம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக மாறி இருக்கு. ஏனென்றால் மக்கள் குடியிருப்பை உக்ரைன் பயன்படுத்தும் போது அதை மீது ரஷ்யா தரப்பிலிருந்து தாக்குதல் மேற்கொள்வார்கள். இதனால் இந்த சுமி பகுதியானது கூடி சீக்கிரமே சுடுகாடாக மாறப்போகுது. இதே நேரத்தில் இந்த சுமி பகுதியை கைப்பற்றுவதற்கான ரஷ்யா வெகு வேகமாக முன்னேறிக்கிட்டு இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். ஆகவே இந்த சுமி பகுதியை எப்படி உக்ரைன் காப்பாற்ற போறாங்க என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த சூழ்நிலையில கார்கோவ் பகுதியில் ரஷ்யா மாசமான தாக்குதலை மேற்கொண்டிருக்காங்க. ரஷ்யா உக்ரைனுக்கு ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷனை ஆரம்பித்ததுல இருந்து இப்பதான் முதல் தடவையாக இந்த கார்கோ பகுதியில் மாசிவான தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி வெளிவந்திருக்கு. இந்த கார்கோ பகுதியில் 50 கிராண்ட் ட்ரோன்களை பயன்படுத்தி பாலிஸ்டிக் மிசைல்கள், கைடட் ஏரியல் பாம்ஸை பயன்படுத்தி ரஷ்யா மாசுவான தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதனால் இந்த கார்கிவ் பகுதியில் இருக்கின்ற நிறைய கட்டிடங்கள் வெடித்து சிதறுவதற்கான வீடியோஸ் வெளியே வந்திருக்கு. முக்கியமாக ரஷ்யா தரப்புல இருந்து இந்த பகுதியில் இருக்கின்ற ஃபெசிலிட்டிஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை குறித்து தான் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதாவது மிலிட்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், இங்கே இருக்கின்ற தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், அதனை குறிவைத்து தான் ரஷ்யா தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்று இந்த கார்கோ பகுதியில் இருக்கிற மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க என்றால், இங்கே இருந்த தொழிற்சாலைகளுக்கான பயன்படுத்தப்படுகின்ற ஓயில் சோனையும் குறிவைத்து ரஷ்யா தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இந்த பகுதியில் இருந்த தொழிற்சாலைகளுக்கு தேவையான கேஸ் மற்றும் கச்சா எண்ணெய் இருந்த பகுதியினையும் குறிவைத்து ரஷ்யா தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் இப்போ வருகின்ற செய்தியாக இருக்கு. ஆகவே ரஷ்யா இப்போது தொடர்ந்து உக்ரைனில் ருத்ர தாண்டவத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பல பகுதிகளில் மாசிவான தாக்குதலை மேற்கொள்கிறார்கள். ட்ரோன்களை பயன்படுத்தி மட்டும் தாக்குதலை மேற்கொள்ளல, ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்தியும் மிசைல்களை பயன்படுத்தியும் கைடட் மிசைல்களை பயன்படுத்தியும் பேலஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்தியும் குரூஸ் மிசைல்களை பயன்படுத்தியும் கலவையான தாக்குதலை இப்போது ரஷ்யா உக்ரைனுக்கு செய்கிறாங்க. இதற்காண்டி பாம்பர்ஸ் விமானங்களையும் ரஷ்யா அதிகமாக பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்ல முடியும். ஒரு பக்கம் ரஷ்யா இப்படியான தாக்குதலை செய்யும் போது ரஷ்யாவோட Su-35 fighter ஜெட்டானது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்ற செய்தியில் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் உக்ரைனுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்கிற நேரத்தில் தான் இது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு என்று சொல்லப்படுகின்றது. இதனுடைய பைலட்டானது தப்பித்திருக்கார் என்ற செய்தியாலும் வெளியே வந்திருக்கு. எந்த ஒரு உயிர் சேதங்களோ அல்லது எந்த ஒரு காயங்களோ அந்த பைலட்டுக்கு ஏற்படுகிறது என்று சொல்லப்படுகின்றது. ரஷ்யா இந்த Su-35 fighter ஜெட்டை மட்டும்தான் இழந்திருக்கிறார் ஒழிய அதனுடைய பைலட் சேஃபாக லேண்டாகி இருக்கார். ஆகவே உக்ரைன் தரப்புல இருந்து ரஷ்யாவோட ஃபைட்டர் ஜெட்டை குறிவைக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. ரஷ்யாவுக்கு ஒரு ஃபைட்டர் ஜெட்டானது இப்போது இழப்பு ஏற்பட்டிருக்கு. இதே நேரத்தில் நேற்றைய தினம் உக்ரைனோட F-16 fighter ஜெட்டை ரஷ்யா சுட்டு வீழ்த்தி இருந்தார்கள் என்ற செய்தியிலும் வெளியே வந்திருந்தது. பட் அந்த செய்தி அந்த அளவுக்கு உண்மையானு தெரியல. அதே மாதிரி இப்போ வருகின்ற ரஷ்யாவோட Su-35 fighter ஜெட்டானது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்ற செய்தியும் அந்த அளவுக்கு உண்மையானு தெரியல. ஆனால் இப்படியான செய்திகள் வெளியே வந்திருக்கு என்பதை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இப்படி இருக்கையில் ரஷ்யா தரப்புல இந்த ஜூன் மாதத்தினுடைய 5ஆம் தேதி வரையுமே கிட்டத்தட்ட உக்ரைனில் இருக்கின்ற 148 ஸ்கொயர் கிலோமீட்டர் பகுதியில் கைப்பற்றி இருக்கிறார்கள் என்றும், அதே நேரத்தில் இந்த வருடம் ஆரம்பித்த பிறகு ரஷ்யாவுக்கு சக்சஸ்ஃபுல்லான மாதமாக மே மாதம் தான் இருந்திருக்கு. ஏனென்றால் இந்த மே மாதத்தில் தான் உக்ரைனில் இருக்கின்ற அதிகளவான பகுதியை ரஷ்யா கைப்பற்றி இருக்கிறார்கள் என்றும், அதுவும் கிட்டத்தட்ட 449 ஸ்கொயர் கிலோமீட்டர் பகுதியில் ரஷ்யா கைப்பற்றி இருக்கிறார்கள் என்று உக்ரைன் தரப்பிலிருந்து செய்திகள் வெளியே வந்திருக்கு. இது நேரடியாக உக்ரைன் தரப்பிலிருந்து வெளியே வரையில உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற செய்தி ஊடகம் தரப்பிலிருந்து தான் இந்த செய்திகள் வெளியே வந்திருக்கு. பட் ரஷ்யா தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்க என்றால், இந்த வருடம் ஆரம்பித்து 6 மாதம், அதாவது இப்போது 6ஆம் மாதம் நடக்குது, இந்த மாதம் வரையுமே கிட்டத்தட்ட 5000க்கும் அதிகமான சதுர கிலோமீட்டர் பரப்புகளை ரஷ்யா கைப்பற்றி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அது மே மாதத்தில் தான் அதிகமான பகுதியில் ரஷ்யா உக்ரைனுக்கு கைப்பற்றி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் மாதத்துல நிறைய பகுதியில் ரஷ்யா கைப்பற்றி இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இந்த போரானது முடிய போகுது என்ற செய்திகள் வெளியே வருது. அதாவது இந்த போரில் அமைதி பேச்சுவார்த்தையை அமெரிக்கா தரப்பிலிருந்து நடத்துவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுறபடியால் ரஷ்யா எவ்வளவு பகுதியில் கைப்பற்றுகிறார்களோ அவ்வளவு பகுதியை தங்களுக்கு சொந்தமாக மாற்ற முடியும். ஏன்னா இந்த போர் முடிகிற நேரத்தில் ரஷ்யா எவ்வளவு பகுதியில் கைப்பற்றி வைத்திருக்கிறார்களோ அதை அனைத்துமே ரஷ்யாவுக்கு சொந்தமென்று அமெரிக்கா சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றபடியே தான் ரஷ்யா இப்போது புறல் லைனில் தங்களுடைய போக்கஸை செலுத்துகிறார்கள். உக்ரைனுடைய பல பகுதியில் கைப்பற்ற நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சுமி பகுதியை ரஷ்யா இப்போது முழுமையாக கைப்பற்றுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். ஏன்னா சுமி பகுதியில் பப்பர் சோனை உருவாக்கணும் என்பதற்காண்டி தான் இது சுமி பகுதியில் ரஷ்யாவோட போக்கஸ் ஆனது ரொம்பவே அதிகமாக இருக்கின்ற செய்தியிலும் தொடர்ந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பக்கம் ரஷ்யா தரப்பிலிருந்து உக்ரைனுக்கு மாசிவான தாக்குதல் மேற்கொண்டு கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில பதிலுக்கு உக்ரைன் தரப்பிலிருந்து ட்ரோன்களை பயன்படுத்தி ரஷ்யா இலக்க மாசிவான தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதுல கிட்டத்தட்ட 36 ட்ரோன்களை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலம் சுட்டு வீழ்த்தி இருக்கும் என்று ரஷ்யா தரப்புல ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் தரப்புலேருந்து ஒபிஷியலான செய்தியானது இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே உக்ரைன் தரப்பிலிருந்து என்னதான் ரஷ்யாவுக்கு எதிரான பதிலடியை ட்ரோன்களை பயன்படுத்தி செய்தாலும் அதனை மாசிவாக செய்கிறார்கள். அதாவது அதிகமான ட்ரோன்களை பயன்படுத்தி ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்றபடியால் ரஷ்யாவால் முழுமையான ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்த முடியல. இதனால ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. ரஷ்யாவுக்கும் இழப்புகள் ஏற்படுது, அதே மாதிரி உக்ரைனுக்கும் அதிகமான இழப்புகள் ஏற்படுது. இதுல இருக்கிற வித்தியாசம் என்னென்றால் ரஷ்யாவுக்கு ஏற்படுகின்ற இழப்பிலிருந்து ரஷ்யா மீண்டு வந்து விடுவார்கள். பட் உக்ரைனுக்கு ஏற்படுகின்ற இழப்பில் இருந்து உக்ரைனால மீண்டு வருவதற்கு நிறைய வருடங்கள் எடுக்கும் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் உக்ரைனுக்கு உதவி செய்கின்ற நாடுகள் முழு மூச்சாக உக்ரைனுக்கு உதவி செய்தால் மட்டும்தான் இதுல இருந்து உடனடியாக உக்ரைனால மீண்டு வர முடியும். பட் உக்ரைனுக்கு உதவி செய்கிற நாடுகளை எடுத்து பார்த்தோம் என்றால் அவர்கள் முழுமையாக உக்ரைனுக்கு உதவி செய்கிற மாதிரி தெரியல. ஆனால் ரஷ்யாவை எடுத்து பார்த்தோம் என்றால் ரஷ்யா இப்போது உக்ரைன் மேற்கொள்ளுகின்ற தாக்குதலில் இருந்து ஈஸியாகவே மீண்டு வந்து விடுவார்கள். இப்படி இருக்கையில உக்ரைன் தரப்புல இருந்து ரஷ்யாவோட குருக்ஸ் பகுதிக்கு எதிராக தங்களுடைய ஆர்ட்டிலரிகளை பயன்படுத்தி செல் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் வெளியே வந்திருக்கு. அதையும் குருக்ஸ் பகுதியில் இருந்த மக்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை குறிவைத்து தான் இந்த செல் தாக்குதல் செய்திருக்கிறபடியால் ரஷ்யா தரப்பிலிருந்து உக்ரைனுக்கு எதிரான தீவிரவாத வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள் என்றும் அதற்கான விசாரணைகளை ரஷ்யா தரப்பிலிருந்து செய்ய போறோம் என்றும் அனௌன்ஸ்மெண்ட் ஆனது வெளியே வந்திருக்கு. பட் இப்படி வழக்கை பதிவு செய்கிறதுக்கு என்ன காரணம் என்றதான் எனக்கு தெரியல. ஏனென்றால் உக்ரைன் தான் தாக்குதலை நடத்தியிருக்காங்க என்பது தெரியுது. இதற்கு பின்னால் மேற்குலக நாடுகள் இருப்பார்கள் என்ற சந்தேகம் ரஷ்யாவுக்கு இருக்கான்னு தெரியல. சிலது மேற்குலக நாடுகளோட ஆளுகைகளை பயன்படுத்தி ரஷ்யா இலக்க தாக்குதலை நடத்தி இருக்கலாம். இதற்காண்டி ரஷ்யா விசாரணைகளை அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்படி இருக்கையில ஜெர்மனியோட சான்சலராக இருக்கின்ற மெர்ஸ் அவர்கள் ரஷ்யாவுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கார் என்று சொல்ல முடியும். ரஷ்யாவுக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்திருக்கார். அமெரிக்காவுக்கு விசிட் பண்ணி அமெரிக்காவோட சப்போர்ட்டை உக்ரைனுக்கு பெற்றுக் கொடுக்கணும் என்று ட்ரம்புகளோட மீட்டிங்கில் ஈடுபட்டார். பட் அதில் அவருக்கு தோல்வி ஏற்பட்டிருக்கு. அப்படி இருந்தாலுமே நாங்கள் உக்ரைனுக்கு தொடர்ந்து சப்போர்ட்டை கொடுப்போம், ரஷ்யாவுக்கு எதிராக நேரடியான போரில் கலந்தாங்க கூட நாங்கள் தயாராக இருக்கோம் என்ற மாதிரி மெர்ஸ் அவர்கள், அதாவது ஜெர்மனியோட சான்சலராக இருக்கிற மெர்ஸ் அவர்கள் திடீர் திடீரென இப்படியான வீர வசனங்களை பேசிக்கொண்டிருக்கிறார். இதுக்கு ரஷ்ய தரப்புல இப்ப என்ன சொல்லியிருக்காங்க என்றால் ஜெர்மனியோட சான்சலராக இருக்கிற மெர்ஸ் அவர்கள் வரலாற்றை மறந்து விட்டார். நாசி ஜெர்மனிட்ட இருந்து உலகத்தை காப்பாற்றியது ரஷ்யா தான், சோவியத் யூனியன் ரஷ்யா தான். அதனை மெர்ஸ் அவர்கள் மறந்து விட்டார் என்று ரஷ்யா தரப்புலேருந்து கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ரஷ்யா தரப்புலேருந்து என்ன சொல்றாங்க, மறுபடியும் ஜெர்மனிக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போர் வந்தாலும் ரஷ்யா ஜெர்மனியை அடித்தோட விடுவோம் என்பதை தான் ரஷ்யா தரப்பிலிருந்து சொல்கிறார்கள். இரண்டாவது உலக போரிலேயே ஜெர்மனியை அடித்தோட விட்டோம், இப்போது மறுபடியும் போர் ஆரம்பித்தாலும் ஜெர்மனியை மறுபடியும் நாங்கள் அடித்தோடு விடுவோம் என்பதுதான் ரஷ்யாவோட கருத்தாக இருக்கு. இந்த விஷயத்துல கண்டிப்பாக ஜெர்மனி கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது ஜெர்மனிக்கு நல்லது. ஏனென்றால் ஓவராக ஆடினார்கள் என்றால் ஜெர்மனிகிட்ட வேறு அணு ஆயுதங்கள் இல்லை, ஈஸியாக ரஷ்யா ஜெர்மனியை அடித்து விடுவார்கள். மற்ற நாடுகளை எடுத்து பார்க்கும்போது பிரான்ஸாக இருக்கட்டும், யூகேவாக இருக்கட்டும், இவர்கள்ட்ட அணு ஆயுதம் இருக்கிறபடியால் இவர்கள் மீது கை வைக்கிறதுக்கு ரஷ்யா கொஞ்சம் யோசிப்பார்கள். பட் ஜெர்மனிகிட்ட அணு ஆயுதம் இல்லாதபடியால் ஈஸியாகவே ஜெர்மனிக்கு எதிரான தாக்குதலை ரஷ்யா மேற்கொள்வார்கள். இப்படி இருக்கிற ரஷ்யா தரப்புல இருந்து அமெரிக்காவோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. அது முக்கியமாக அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நேரடியான விமான சேவையை ஆரம்பிப்பதை பற்றி தான் இப்போது ரஷ்யா தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பித்த பிறகு ரஷ்யாவை தனிமைப்படுத்துகிறோம் என்று சொல்லி அமெரிக்காவோட ஜோ பைடன் அரசாங்கம் ரஷ்யாவோட விமான சேவைகளுக்கும் தடையை விதித்திருந்தார்கள். ரஷ்யாவில இருந்து அமெரிக்காவுக்கு எந்த ஒரு விமான சேவைகளும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி அமெரிக்காவில இருந்து ரஷ்யாவுக்கு எந்த ஒரு விமான சேவைகளும் இருக்கக்கூடாது என்று போக்குவரத்து ரீதியான தடைகளை ரஷ்யாவுக்கு எதிராக போட்டிருந்தார்கள். இப்படி இருக்கையில் தான் இப்போது ட்ரம்பினுடைய ஆட்சியானது அமெரிக்காவில் வந்திருக்கிறபடியால் அவரோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு மறுபடியும் விமான சேவைகளை ஆரம்பிக்கிறதுக்காண்டு ரஷ்யா நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். இது வெற்றி அளிக்கும் என்றுதான் பல பேரும் சொல்கிறார்கள். ஏனென்றால் ட்ரம்ப் அவர்களும் அமெரிக்கா மறுபடியும் ரஷ்யாவோடு தங்களுடைய உறவை ரீஸ்டோர் பண்ணணும் என்று விருப்பத்தை தெரியப்படுத்தி இருக்கிறபடியால் இன்னும் கூடிய சீக்கிரமே ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான நேரடியான விமான சேவைகள் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. அப்படி நாங்கள் ஆப்பிரிக்கா பக்கம் போனோம் என்றால் சூடானோட ஃபாரின் மினிஸ்டர் உக்ரைனோட பிரசிடண்டாக இருக்கிற செலன்ஸ்கி அவர்கள் தான் சூடானில் இருக்கின்ற தீவிரவாதிகளுக்கு தேவையான ட்ரோன்களை கொடுத்து அவர்களுக்கான ட்ரைனிங்கை கொடுத்து அவர்களை கைது பண்ணி சூடானில் இருக்கின்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை குறிவைத்து தாக்குதலை நடத்த வைத்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை முன்வைச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மாலியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் இப்போது என்ன சொல்லியிருக்கார் என்றால், உக்ரைன் தான் தீவிரவாதத்துக்கு புகலிடமாக இருக்கிறார்கள், உக்ரைன் தான் தீவிரவாதத்தை வளர்த்து கொண்டு இருக்கிறார்கள், இவர்களை இந்த கட்டாயம் நாங்கள் ஸ்டாப் பண்ணி ஆகணும் என்று மாலியோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். ஆகவே ஆப்பிரிக்காவில் இருக்கிற நாடுகள் உக்ரைனுக்கு எதிராக திசை திரும்ப ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றே சொல்ல முடியும். ஏனென்றால் உக்ரைன் ஆப்பிரிக்காவில் இருந்து ரஷ்யாவோட ஆதிக்கத்தை ஒழிக்கணும் என்றதுக்காண்டி ஆப்பிரிக்காவில் தங்களுடைய கைவரிசைகளை காட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். இதற்கு ஆப்பிரிக்க நாடுகள் இப்போது எதிர்ப்பை தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக உக்ரைனில் தீவிரவாதமானது வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கு. உலகத்தில் தீவிரவாதம் வளர்ச்சியடைவதற்கு உக்ரைன் தான் புகலிடமாக இருக்கிறார்கள் என்று உக்ரைனுக்கு எதிராக உலக நாடுகள் திசை திரும்ப ஆரம்பித்திருக்காங்க என்றே சொல்ல முடியும். ஏற்கனவே உக்ரைன் தரப்பிலிருந்து ரஷ்யாவுக்கு தீவிரவாத தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். பிரையான்ஸ் பகுதியாக இருக்கட்டும், ரஷ்யாவோட ஏர் பேஸாக இருக்கட்டும், அங்கெல்லாம் தீவிரவாத தாக்குதலை உக்ரைன் மேற்கொண்டிருந்தார்கள். என்னதான் ஐரோப்பிய நாடுகள் இதற்கு உக்ரைனுக்கு புகழாரம் சூட்டி இருந்தாலும், அதாவது உக்ரைன் வெற்றிகரமான ஸ்ட்ராங்கான தாக்குதலை ரஷ்யாவுக்கு எதிராக செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி உக்ரைனுக்கு புகழாரம் சூட்டி இருந்தாலும் இது ஒரு தீவிரவாத தாக்குதல். ஆகவே உக்ரைன் தொடர்ந்து மறுபடியும் மறுபடியும் ரஷ்யாவுக்கு தீவிரவாத தாக்குதல் மேற்கொள்கிறார்கள். அதே மாதிரி ரஷ்யாவோட ஆதரவு இருக்கிற நாடுகளையும், அதாவது ஆப்பிரிக்க நாடுகளையும் தீவிரவாத தாக்குதலுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இது உக்ரைனோட முடிவுக்கு முக்கியமான ஒரு காரணமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. அப்படி நாங்கள் அமெரிக்கா பக்கம் போனோம் என்றால் அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் அமெரிக்காவோட பணக்காரராக இருக்கிற எலான் மஸ்க் அவர்களுக்கும் இடையிலான முரண்பாடுகள் ரொம்ப பெருசாக போய் கொண்டிருக்குன்னு சொல்ல முடியும். இப்படி இருக்கையில அமெரிக்காவோட டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக எலான் மஸ்க் அவர்கள் நிறைய கருத்துக்களை சொல்லியிருந்தார். அந்த ட்வீட் அனைத்துமே இப்போது டெலீட் பண்ணி கொண்டிருக்கார் என்ற செய்தியிலும் வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் எலான் மஸ்க் அவர்கள் அமெரிக்காவில் புதிய பொலிட்டிக்கல் பார்ட்டியானது வரணுமா வேண்டாமா என்ற ஒரு போலையும் நடத்தி இருக்கு. இந்த போலில் அமெரிக்காவில் புதிய பொலிட்டிக்கல் பார்ட்டியானது வரணும் என்று அதற்கு ஆதரவாக கிட்டத்தட்ட 80% வாக்குகளை மக்கள் செலுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்திகள் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே அமெரிக்காவில் இருக்கிற நிறைய மக்களுக்கு அமெரிக்காவில் இருக்கின்ற இரண்டு கட்சிகள் மீது சலிப்பானது ஏற்பட்டிருக்குன்னு சொல்ல முடியும். ஒரு கட்சி ரிப்பப்ளிக்கன் கட்சி, அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட கட்சி. இன்னும் ஒரு கட்சி டெமோக்ராட்டிக் கட்சி, இது ஜோ பைடன் அவர்களோட கட்சி என்று சொல்ல முடியும். அமெரிக்காவில் இரண்டு இரண்டு கட்சிகள் தான் இருக்கு. இந்த இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி பிரசிடென்ட் எலெக்ஷனுக்காண்டி போட்டியிட்டு கொண்டு இருப்பார்கள். பட் அமெரிக்காவில் இருக்கிற மக்களுக்கு இந்த இரண்டு கட்சி மேலே இருந்த நம்பிக்கையும் குறைஞ்சிருக்கு என்பது இதுல இருந்து தெளிவாக தெரியுது. அமெரிக்காவில் மூன்றாவதாக புதிய ஒரு கட்சி வரணும், அதுவும் புதிய பொலிட்டிக்கல் பார்ட்டியானது வரணும் என்று எலோன் மஸ்க் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதற்கு ஆதரவாக 80% மக்கள், அதாவது அமெரிக்காவில் இருக்கிற முக்கால்வாசி மக்களுமே வாக்களை செலுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இதனால் கூடிய சீக்கிரமே எலோன் மஸ்க் அவர்களோட தலைமையில புதிய பொலிட்டிக்கல் பார்ட்டியானது அமெரிக்காவில் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எலோன் மஸ்க் அவர்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் அவர்கிட்ட அதிகமான பணம் இருக்கு. இந்த உலகத்திலேயே நம்பர் 1 பணக்காரர் யார் என்று பார்த்தோம் என்றால் அது எலோன் மஸ்க் அவர்கள் தான். இப்படி இருக்கிற எலோன் மஸ்க் அவர்கள் தனக்கான ஒரு புதிய ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அமெரிக்காவினுடைய புதிய ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை உருவாக்கினார் என்றால் அதற்கான பண்டிகை எலோன் மஸ்க் அவர்களை தனியாக இருந்து கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் இதற்கு ஆதரவு கொடுப்பதற்கு அமெரிக்காவில் இருக்கிற நிறைய மக்கள் ரெடியாக இருக்கிறபடியால் கூடிய சீக்கிரம் இப்படி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியானது அமெரிக்காவில் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது கண்டிப்பாக ரிப்பப்ளிகன்ஸுக்கு மட்டுமில்லை, டெமோக்ராட்டிக் கட்சியை சேர்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். ஏற்கனவே ஜோ பைடன் அரசாங்கம் தோல்வியடைந்த பிறகு டெமோக்ராட்டிக் கட்சி மேலே இருந்த நம்பிக்கையை உலக மக்கள், அதாவது அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் இழந்திருக்கிறார்கள். இப்படி இருக்கிற டெமோக்ராட்டிக் கட்சியை பின்னுக்கு தள்ளி அந்த ஒரு கட்சியானது இருந்தது என்று அடையாளம் தெரியாமல் அதனை அழிக்கணும் என்றால் புதிய ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியானது அமெரிக்காவில் உருவாக்கணும். இதற்காண்டி ட்ரம்ப் அவர்களும் எலோன் மஸ்க் அவர்களும் மறைமுகமாக பிளானை போட்டு ரெண்டு பேருக்கு இடையில முரண்பாடுகள் ஏற்பட்ட மாதிரி முரண்பாடுகளை ஏற்படுத்தி அவர்கள் புதிய ஒரு கட்சியை உருவாக்குகிறார்கள் என்ற ஒரு கேள்வியும் பல மத்தியில் எழும்பியிருக்கு. பட் அமெரிக்காவில் புதிய பொலிட்டிக்கல் பார்ட்டியை உருவாக்குற முடிவில் எலோன் மஸ்க் அவர்கள் இருக்கார். இதற்கு எப்படியான எதிர்ப்புகள் கிளம்ப போகுது என்பது நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வெற்றிகரமாக புதிய ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை எலோன் மஸ்க் அவர்கள் உருவாக்கி விடுவார் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.